Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பைசி வாழைக்காய் சிப்ஸ். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ரா Banana எடுத்திருக்கேன். அதை வந்து பீல் பண்ணிவிட்டு வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள் Few Pinches, சிவப்பு மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரக பொடி Few Pinches, தண்ணீர் 15 ml சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சிடணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு அந்த வாழைக்காயில் போட்டு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கணுன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. இதை வந்து நம்ம எடுத்ததுமே நம்ம வந்து இதுக்கு மேலே லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க வந்து மிளகாத்தூள் சேர்க்க வேணாம். அப்படியே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை சர்வ் பண்ணோன்னா நமக்கு சுவையான ஸ்பைசியான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. இதோட Ingredients எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you viewers.